வணக்கம் Jaya T V viewers. இன்னைக்கு Kaimanam எபிசோட்ல இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு தேவையான ரெண்டு டிஷ் அட்டகாசமாக செய்ய போகிறோம். மழை வந்தால் இந்த டிஷ் உங்களுக்கு பிடிக்கும், இல்லை இந்த டிஷ்ஷை பற்றி நினைச்சாலுமே இந்த டிஷ் பிடிக்கும். அந்த மாதிரி டிஷ் தான். எந்த டிஷ்ன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க போகலாம். இன்னைக்கு அந்த இன்ட்ரெஸ்டிங் ரெண்டு ரெசிபி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத கேட்காத ரெசிபி, கைமணத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ரெசிபி ஊறுகாய் பூண்டு chicken. அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா Ribbon chicken pakoda. இது ரெண்டு தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிற டிஷ். ரெண்டுமே ஒரு சூப்பர் டூப்பர் ஸ்நாக்ஸாக இருக்கும் அண்ட் நீங்கள் டெஃபினட்டாக டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூண்டு ஊறுகாய் சிக்கனை செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் இங்கே பார்த்தீங்கன்னா பூண்டு இடித்து வச்சிருக்கேன். வேறு என்னென்ன பண்ணணுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்ம பூண்டு ஊறுகாய் சிக்கனுக்கு முதல்ல எடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய் அண்ட் கொஞ்சமாக நீங்கள் கீயும் எடுத்துக்கலாம், எண்ணெயும் எடுத்துக்கலாம், இல்லை வனஸ்பதி எடுத்துக்கலாம். I prefer vanaspati, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் chicken, அதனால நான் கொஞ்சமாக வனஸ்பதி எடுத்துக்கிறேன். இது கூட நம்ம கொஞ்சமாக பொடியை சேர்த்துக்கிறோம். நார்மல் இட்லி பொடி இருக்கு இல்லையா வீட்டில், அதுவே நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். சேர்த்துட்டு வெள்ளை நாட்டு பூண்டு, அது பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா பல்லு, அது வாங்கவே வாங்காதீங்க. இந்த மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய பூண்டை எடுத்து இடித்து ஒன்றும் பாதியமாக எடுத்து வச்சுக்கோங்க. அது நான் இப்போ இதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த பூண்டை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஓகே, ஸோ இப்போ இந்த மிக்சர் ரெடி ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாப் பண்ண பச்சை மிளகா, கருவேப்பிலை. ஸோ பச்சை மிளகா ஆல்ரெடி நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். கருவேப்பிலையே ஒன்றும் பாதியமாக நீங்கள் கையாலே கிள்ளி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு செட் ஆஃப் இன்க்ரீடியன்ட் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம சிக்கனை வித் போன் முடிஞ்ச அளவுக்கு பிரெஸ்ட் பீஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வித் போன் பிரெஸ்ட் பீஸ் உங்களுக்கு பொறுக்கி பார்த்து சீக்கிரமாக பொரிஞ்சிரும். நீங்கள் லெக் பீஸோ இல்லைன்னா மற்ற ஏதாவது எடுத்தீங்கன்னா வேக வைக்கிற டைமிங் டிஃபர் ஆகும். உங்களுக்கு அதுக்கான ப்ராக்டிஸ் இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பெஸ்ட்டு வந்து சிக்கனோட பிரெஸ்ட் பீஸில் இருக்கக்கூடிய போனை கொஞ்சமாக ஃப்ளெஷோட சேர்த்து எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அதை நாங்கள் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கடுத்து நெக்ஸ்ட் மசாலாலாம் போட போகிறோம். ஆனால் அதுக்குள்ளே சைட் பை சைட் நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், ரீஃபைண்ட் ஆயில் தான். அதை நம்ம சூடு பண்ணிட்டோம்னா இது ரெடி ஆனதுக்கப்புறம் பொரிச்சு எடுக்க நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ இதுக்கு தேவையான மசாலாவில் ஆட் பண்ண போகிறோம். முதல்ல ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக chicken மசாலா தூள், அதுக்கப்புறம் Kashmiri red chilli powder and ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் அண்ட் கொஞ்சமாக மல்லித்தூள். ஸோ இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறது இல்லை. ஸோ இதை நம்ம இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான சால்ட் பெப்பரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இதுக்கான பவுடர்ஸ் சேர்க்க வேண்டியது இருக்குது. பவுடர்ஸ்னால் நம்மளுடைய கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக சோள மாவு, இது மூணும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, அப்புறமா பெப்பர் பவுடர். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து மாவு சேர்த்துறாதீங்க, எப்போதும் மிக்ஸ் பண்ணிட்டு மாவு சேருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பதம் நல்லா தெரியும். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அண்ட் இன்னொன்று என்னென்னா, மாவு சேர்க்க பார்த்து இந்த மசாலாலாம் உள்ளே இறங்காமல் அந்த மாவோடு சேர்ந்து இருக்கும். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திரி திரியாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் சேர்க்க பார்த்து தண்ணி சேர்க்கிறத தவிர்த்துருங்க. இன்கேஸ் அந்த ஃப்ளார் ரொம்ப உங்களுக்கு திக்காக இருக்குன்னு தெரிஞ்சால் மட்டும் லைட்டாக நீங்கள் தெளிச்சிக்கலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பந்தாவாக இருக்கும். பூண்டு ஊறுகாய், அது கூட நம்ம இடித்த பூண்டு பொடி, இது சிக்கனோட சேர்த்து சாப்பிட பார்த்து ஒரு வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் அந்த chicken. இப்போ நம்ம ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்டேஜில் தான் இதுக்கு தேவையான மாவுகளை ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான கடலை மாவு, எவ்வளோ கடலை மாவு சேர்க்குறீங்களோ அதே அளவு அரிசி மாவு. அண்ட் கடலை மாவும் அரிசி மாவும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா இது ஒரு அரை ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை பிசைஞ்சு ஒரு சைடில் எடுத்து வச்சுருங்க. பிசைஞ்ச உடனே நீங்கள் போட பார்த்து என்ன ஆகும்னா தண்ணி விடாமல் இருக்கும். ஸோ நீங்கள் பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த நம்ம போட்டிருக்க இன்க்ரீடியன்ட் சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணி இதெல்லாம் விட ஆரம்பிக்கும். விட்டதுக்கப்புறம் பிசைஞ்சு போட்டிங்கன்னா இன்னும் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தண்ணி நிறைய சேர்த்து போடுற மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இது வந்து ஒரு மினிமம் மினிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி தேவைப்படுதுன்னா மட்டும் தண்ணி லைட்டாக தெளிச்சுட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் விஷயம். இவ்வளோ ஒரு சிம்பிளான ரெசிபி பார்த்தீங்களா. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இன்னும் அட்டகாசமாக இருக்கும்.
ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்மளுடைய இட்லி பொடி மலைச்சாரல் மாதிரி அப்படியே மர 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 மரன்னு தூவி விட்டு சாப்பிட்டிங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் நம்மளுடைய chicken ஊறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி வேணுமான்னு பார்த்தா தண்ணி இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த தண்ணியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணாலே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நாம் எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த டேஸ்ட்டு அப்படி தான் நாக்கிலே நிற்கும். ஏன்னா ஊறுகாய், அதுவும் பூண்டு ஊறுகாய், அது கூட ஃப்ரெஷ்ஷாக பச்சை பூண்டு இடித்து போட்டிருக்கோம். அது கூட கருவேப்பிலை இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, அதுக்கான ஹோல் மசாலாஸ் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் இந்த வனஸ்பதி என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அது நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுங்க. நிறைய ஒரே டைமில் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா chicken வந்து குக் ஆகாமல் இல்லைன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா இந்த மாடரேட் டெம்பரேச்சரில் இருக்க பார்த்து அழகாக நீங்கள் அதை குக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுக்க போகிறோம். அந்த பொரிக்கு பார்த்து அந்த எண்ணெயோட மனமே பயங்கரமாக இருக்கும். ஏன்னா பூண்டுல சரியான ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ அதில் நம்ம பச்சை பூண்டு போட்டிருக்கோம்ல, அதுவும் நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் விடாமல் எடுக்க வேண்டியது இன்னொன்று இருக்குது, அது பூண்டு. ஸோ நெக்ஸ்ட் நான் Pakoda போடுறதுக்குள்ளே இது ஆயில் ஓவர் ஹீட் ஆகிடும். அதனால் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ மீதி இருக்கக்கூடிய பூண்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கார்னிஷுக்காகவும் ப்ளஸ் டேஸ்ட்டுக்காகவும் ஒரு கொத்து கருவேப்பிலையை அப்படியே ஃப்ரை பண்ணி போட்டுட்டிங்கன்னா சாப்பிட பார்த்து அதை ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டால் அப்படியே மர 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 மரன்னு போகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்மளுடைய chicken ரெடி. ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலையை அப்படி போட்டு ஆவணம் அப்படி எடுத்துட வேண்டியதான்.
இப்போ இந்த டிஷ் முடிஞ்சிச்சு, நீங்கள் ட்ரை பண்ணலாம் நினச்சிங்கன்னா மிகப்பெரிய தவறு. இப்போ நீங்கள் இதை எடுத்து வச்சுட்டு, ஸோ இது ஒரு சைடில் இருக்கட்டும். அண்ட் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லெமனை எடுத்து மலைச்சாரல் மாதிரி அப்படியே பட்டும் படாமல் எல்லா இடத்துலையும் பரபர பர பரபரன்னு புழிஞ்சு விடணும். அப்படி புழிஞ்சு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பெப்பர் பவுடர் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மனம் போல் போட்டு விடுங்க. அதை அழகாக இந்த மாதிரி அப்படி தூவி விடணும். தூவினதுக்கப்புறம் ஃபைனல் நம்ம ரெசிபி பேருக்கு ஏற்ற மாதிரி பொடி. ஸோ அந்த பொடி எடுத்து அழகாக மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டிங்கன்னா நம்மளோட டிஷ் ஃபைனல் ஸ்டேஜுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கேட்லேருந்து எடுத்தோம் இல்லையா கருவேப்பிலையா, அவனை எடுத்து அப்படி சென்டரில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இனிமேல் சிக்ஸ்டி ஃபைவை பார்த்தா கடுப்பாவீங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ் இது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை விட பயங்கரமான ஒரு டிஷ் செய்ய ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு chicken Ribbon பகோடாவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஆனியனை ஸ்லைஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான பச்சை மிளகாயை ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறோம். பச்சை மிளகாய் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை. ஸோ அதே மாதிரி கருவேப்பிலையும் நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கிறோம். இந்த கருவேப்பிலையை ஸ்லைஸ் பண்ண பார்த்து கேர்ஃபுல்லாக ஸ்லைஸ் பண்ணுங்கள். அண்ட் பச்சை மிளகாய் ஸ்லைஸ் பண்ண உடனே மறக்காமல் கையை கழுவுங்க. ஸோ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சட்டியில் கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ கட் பண்ணியிருக்கிறத மட்டும்தான் இங்கே நம்ம இங்கே ஆட் பண்ணியிருக்கோம். இதை வந்து வெங்காயத்தை தனித்தனியாக வர மாதிரி கையில் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இப்போ தான் நாம் முக்கியமான தலைவனை இறக்க போகிறோம். அந்த தலைவன் யார், எப்படி செய்யணுன்றது ரொம்ப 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 ஈஸி. சொல்கிற கேட்டுக்கோங்க. சிக்கனோட பிரெஸ்ட்டை எடுத்துக்கோங்க. அந்த பிரெஸ்ட்டை தண்ணியில் கொஞ்சமாக வந்து உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக எண்ணெய், இதை போட்டு இந்த பிரெஸ்ட்டை வேக வச்சு எடுங்க. வேக வச்சு நீங்கள் கையில் உதுத்து எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப் இப்படி தான் நான் உதுத்து வச்சுருக்கேன். இதை நான் வந்து இப்போ இதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த பக்கோடாவில் மட்டும் ஒரே ஒரு சின்ன டிஃப்ரென்ஸு, நீங்கள் மாவெல்லாம் முன்னாடி சேர்த்துடக்கூடாது. ஏன்னா சிக்கனில் வந்து அந்த ஸ்பைசினஸ் ஏறவே ஏறாது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணிவிட்டு முதல்ல ஸ்பைசஸை ஆட் பண்ணணும். அப்புறமா தான் நீங்கள் இதில் மற்ற பவுடர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும்.
இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஸ்டைலுன்றதுனால நான் வனஸ்பதி யூஸ் பண்ணுறேன். I'm personally வந்து பார்த்தீங்கன்னா வனஸ்பதியை விட I think better வந்து ஒரு ஆயிலோ பட்டரோ இதெல்லாம் தான். ஆனால் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டோட அதே டேஸ்ட் வரணுன்றதுக்காக நான் வனஸ்பதி யூஸ் பண்ணி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பட் நீங்கள் அதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம் ஆயிலோடையோ இல்லைன்னா பட்டரோடையோ. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக வனஸ்பதியை ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஸ்பைசஸை ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா கரம் மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் மல்லித்தூள், இதுக்கு கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கிறோம், chicken மசாலா, அப்புறம் பெருங்காயம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது. நான் மாவு சேர்க்கலை, மாவு இப்போ சேர்க்கவே கூடாது. மாவு நீங்கள் எப்போ சேர்க்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அண்ட் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக லெமன் ஜூஸ். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா நம்ம பிசைய போகிறோம். பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் நம்ம இதில் ஃப்ளார்ஸ் தேவையானதை சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு பெப்பர் ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அதுக்கு தேவையான மாவெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பெசர போகிறோம். மாவு கொஞ்சம் நிறையவே தான் சேர்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து Pakoda மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கடைசியாக வந்து உப்பு பெப்பர் சேர்த்துருக்கோம். இப்போ தான் நம்ம இதுக்கு தேவையான மாவு வகையில் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கடலை மாவு, அரிசி மாவு, அப்புறம் சோள மாவு இதுதான் ஆட் பண்ண போகிறோம். ஆனால் இப்போ நம்ம ரேஷியோ வைஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே ஆட் பண்ண போகிறோம். தண்ணி இதில் நம்ம தெளிச்சிக்கணும். ஸோ ரெண்டு ஸ்பூன் நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கோம். அதே அளவுக்கு அரிசி மாவு, அதுக்கப்புறம் சோள மாவு. இப்போ நல்லா இது மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் முன்னாடியே தண்ணி தெளிச்சிடாதீங்க. இந்த மாதிரி உதிர்த்து விடணும்.
ஸோ இதில் வந்து நம்ம தண்ணியே ஆட் பண்ணல. இப்போ வெங்காயத்தில் சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணியை மட்டுமே இந்த மாதிரி நம்ம உதுத்து விட்டோம்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நீங்கள் இதை அழகாக Pakoda மாதிரி போட்டு எடுக்க வேண்டியதுதான். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கக்கூடிய மிக்சர் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு அட்டகாசமான non veg ribbon chicken pakoda ready ஆகிடும். Ribbon pakoda கூட வந்து நீங்கள் ஒரு நார்மலாக ஏதாவது ஒரு சிப்ஸ் கடையெல்லாம் போனீங்கன்னா இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த Pakoda எங்கேயும் இருக்க வாய்ப்பு இல்லை, கேள்விப்படவும் வாய்ப்பு இல்லை. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. ஆனால் இது நான் செஞ்சு பார்த்துருக்கேன், ஹோட்டல்ஸ்லலாம் நிறைய வாட்டி செஞ்சு பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து ஒரு non veg version of a veg பக்கோடான்னு சொல்லலாம். மீதி இருக்கிறதையும் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுடைய Pakoda ரெடி ஆகிடும். ஸோ நம்மளுடைய ஃபஸ்ட்டு ரெசிபி அறுசுவையும் சும்மா டிஸ்கோ ஆடுது நாக்குக்குள்ளே, அந்த மாதிரி இருக்குது. ஸோ எஸ்பெஷலி அந்த ஊறுகாய், இந்த பொடி ஒரு மேஜிக் க்ரியேட் பண்ணுது. அது கூட இந்த பொடி பூண்டு chicken இது எல்லாமே சேர பார்த்து பயங்கரமான மேஜிக் டிஷ், மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். அதுவும் இந்த மழை காலத்தில் வேறு லெவலில் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ribbon chicken pakoda, onion pakoda, ribbon pakoda எல்லாம் தனித்தனியாக கேள்விப்பட்டிருப்பீங்க, அது வெஜிடேரியனில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக ஒரு நான்வெஜ் Pakoda. உங்களுக்கு இந்த சவுண்ட் நல்லா கேட்கும், மொறு மொறு மொறுன்னு செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டு டிஷ்ஷுமே மஸ்ட்டு ட்ரை. அண்ட் ஒரு நல்ல காஃபி டீயோட இந்த Pakoda வச்சு ஈவினிங் டைமிங்கில் சாப்பிட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும். Pure non veg pakoda. இதேமாரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from chef Saravanan. Tata.